மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி தாங்க பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு வாழ்க்கை துணை அமையறதும் பிள்ளைங்கள் அமையறதும் நம்ம கையில இல்லைங்க. அது வந்து கர்மா, நம்ம செய்த கர்மாவின் கையில தான் இருக்கு. நம்ம நல்ல புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நல்ல பிள்ளைங்க, நல்ல வாழ்க்கை துணைவர், மகிழ்ச்சியான வாழ்க்கையா நம்ம வாழ்க்கை போகும். நம்ம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமோ, இல்ல முன்னோர்கள் செஞ்ச பாவமோ, இல்ல நம்ம வாங்கிய சாபமோ, இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய குடும்பத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல திருமணம் ஆகுறது இல்ல, திருமணம் ஆனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, திருமண வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கும். இந்த சாபங்கள் பாவங்களால திருமண வாழ்க்கையில ஒரு சரியான வாழ்க்கை துணை அமையாம, குறிப்பா ஒரு நல்ல பிள்ளைங்களை கூட இருக்க முடியாத சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. எல்லாமே நம்மளுடைய கர்மா விதிதான். இப்போ வாழ்க்கை துணையின் மறுபக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா மேஷம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடு. இந்த வீட்டின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே கோபம், தலைமை பண்பு, அவசர குணம், பதச்சம், வேகம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சகோதரக்காரகன், யுத்தகாரகன், பூமிகாரகன் அப்படிலாம் செவ்வாய்க்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. அப்போ இந்த மாதிரிதான் மேஷ ராசியில பிறந்தவங்க எதையுமே அவசரமா பேசிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க. எதையுமே வேகமா செயல்பட்டுட்டு அதுல பாதிக்கப்படும் பொழுதுதான் அதை பத்தி அதிகமா யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு செயல்பட்டா பாதிப்பே கிடையாது, யோசிச்சுட்டு பேசுனா உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. இதுதான் வந்து மேஷ ராசிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுல கவனமா இருக்கணும். சில பேர் வந்து ரொம்பவே ஒரு எது ஏதாவது ஒண்ணு பேசிட்டு அதனால ஒரு பிரச்சனை வரும், அதை சமாளிக்க முடியாம முழிப்பாங்க. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு பேசும்பொழுது பிரச்சனையில இருந்து கண்டிப்பா உங்களால தப்பிக்க முடியுங்க. அவசர குணம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவசரமா செயல்படுறது, வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும், மத்தவங்களுக்கு வழிகாட்டலும் அவங்க செய்வாங்க. ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். கோபம் இருக்கும், டென்ஷன் அதிகமாகவே இருக்கும். குறிப்பா அரசு வகையில ஏதோ ஒரு வகையில செயல்படக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. பெரும்பாலும் உங்க ஜாதகத்துல சூரியனுடைய நிலைமை, பத்தாம் அதிபதியோட நிலைமையை வச்சுதான் ஜாதகத்துல அரசு பணி அப்படிங்கிறது சொல்ல முடியும். சில பேர் வந்து அரசியல்ல கூட ஈடுபாடோடு இருக்கக்கூடியவங்களா கூட இருப்பாங்க. இப்போ ஒரு காதல்ல விழறது அவங்க வந்து ரொம்ப ஈஸியா விழுந்துருவாங்க. வெளிப்படைத்தன்மை அதிகமாகவே இருக்கும். வெளிப்படையா சொல்லிடுவாங்க எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிடிக்கல அப்படின்னாலுமே அதையுமே வெளிப்படையா சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க. இவங்க காதல்ல விழுறதும் சரி, அதுல இருந்து வெளியே வர்றதும் ரொம்ப ஃபாஸ்டாவே நடக்கும். இங்க வந்து அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினியில பிறந்தவங்க ரொம்ப வேகமா செயல்படுவாங்க. முகத்துக்கு நேரா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. இது வந்து தப்போ சரியோ அவங்க வந்து பேசிடுறாங்க. சில நேரத்துல அதுல வருத்தப்படவும் செய்வாங்க. அதை வந்து நீங்க பாசிட்டிவாவும் எடுத்துக்கலாம், இல்ல நெகட்டிவாவும் நீங்க எடுத்துக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பட்டற்ற நிலைமையும் ஏற்பட்டுரும் வாழ்க்கையில. அதாவது மற்றவங்களுக்காக பிறக்கப்பட்டவங்க, மற்றவங்களுடைய ஹாப்பினஸ்க்காகவே பிறக்கப்பட்டவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா திருமணத்திலயும் சில சிக்கல் வரும். எந்த இடத்துல எந்த விஷயத்துல ரொம்ப பாசமும் அன்பும் வைக்கிறாங்களோ அந்த இடத்துல ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் அஸ்வினி நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கு. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படைத்தன்மை இவங்க கிட்டயுமே இருக்கும். யாராவது கோவமா பேசினாலுமே அவங்க கிட்ட சாதுரியமா அவங்க அந்த அவங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடியவங்களா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்குமே காதல் வரும். காதல்ல எப்பயுமே சக்சஸ் பண்ணக்கூடியவங்களாவே இருப்பாங்க. பொதுவா மேஷ ராசி அன்பர்கள் ஒரு தோற்றப்பொலிவு, கம்பீரமான ஒரு தோற்றமுடையவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இங்க கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அதிர்ஷ்டசாலியாவும் இருப்பாங்க. கிருத்திகை ஒண்ணாம் பாதம் உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு உயர் உயர் பதவி, அரசு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு கூடமே நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே போல கோபமும் டென்ஷனும் அவசர அவசர முடிவுகளால நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. அந்த கோபமும் டென்ஷனும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ராசி அப்படின்றதால பொதுவா எந்த ராசிக்காரங்களை ஈர்ப்பாங்க அப்படின்னா காற்று ராசிக்காரங்களை ஈர்ப்பாங்க. உதாரணமா துலாம், கும்பம், மிதுனம் இந்த ராசிக்காரங்கள்ல இருந்து இவங்களுக்கு வாழ்க்கை துணையோ காதலராகவோ காதலியாகவோ இல்ல ஏதோ ஒரு வகையில நண்பராகவோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாலுமே சமசப்தம ராசி லக்னத்துல திருமணம் செய்ய வேண்டாம். இப்போ மேஷ ராசியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா துலாம் ராசியில இருக்கக்கூடியவங்களை நீங்க திருமணம் பண்ணும்பொழுது ஒரு ஆப்போசிஷன், ஒரு சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அது வேண்டாம், தவிர்க்க முடியாது அப்படின்னும் பொழுதும் அவங்களோட தான் திருமணமாகும். அப்போ இதுதான் வந்து கர்மா அப்படிங்கிறது, இவங்களாலதான் அந்த கர்மா கழியணும் அப்படின்னு இருக்கும். அப்போ மேஷ ராசியில இருக்கிறவங்களுக்கு துலாம் ராசியில இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு வகையில வாழ்க்கை துணையராகவோ காதலாகவோ காதலியாகவோ வருவாங்க. அப்போ அவங்களாலதான் மன உளைச்சலும் பிரச்சனையும் வரும். அதே போலதான் கும்பராசி மிதுன ராசிலாம் இதெல்லாம் வந்து நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்க திருமணம் பண்ணல அப்படின்னாலுமே ஏதோ ஒரு உறவாக உங்களை சுத்தி இருப்பாங்க. அவங்களாலதான் உங்களுக்கு மன வருத்தம் இருக்கும். மேஷ ராசியில பிறந்தவங்களுடைய கர்மாவும் இந்த ராசிக்காரங்களாலதான் உங்களுக்கு கண்டிப்பா கழியுங்க. அப்போ நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க, மேஷ ராசியா நீங்க இருக்கீங்க அப்படின்னா கன்னி ராசியை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல மேஷ ராசிக்காரங்க மகர ராசி கும்பராசியை தவிர்க்கிறது நல்லது. ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம். குறிப்பா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது, எதிர்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால மகரம் கும்பத்தையும் தவிர்க்கணும்.
இப்போ வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் என்ன, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெளிப்படை தன்மையோட போல்ட்னஸா அன்பை காட்டுவாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு வெளிப்படை தன்மை இருக்காது. ரொம்ப பொசசிவாலாம் அன்பை காட்டவே மாட்டாங்க. அவங்க வந்து கணவன் மனைவி அப்படின்ற லெவல்ல தான் அவங்களுடைய வாழ்க்கை இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை இவங்களுடைய வேலையில அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய தொழில், அவங்களுடைய பிசினஸ், வருமானம், முன்னேற்றம் அந்த விஷயத்துல அதிகமா கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை. குறிப்பா ஒரு புரிதல்கள் குறைவாதான் இருக்கும். வாழ்க்கை துணைவரோட மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு புரிதல்கள் குறைவாதான் இருக்கும். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நான் இதை செய்வேன், இதுக்கு நீங்க உடன்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இல்ல, நான் செய்யறதுதான் சரி, இதுக்கு நீங்க உடன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நல்ல தோற்றப்பொலிவோடு அழகாக இருக்கக்கூடியவங்களா வருவாங்க. கலை அம்சம் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே போல அவர்களால உங்களுக்கு ஆதாயமும் உண்டு. சமுதாயத்துல ஒரு நல்ல மதிக்கத்தக்க ஒரு மனிதராகவே இருப்பாங்க. பொதுவாகவே மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க திருமணம் சில பேருக்கு லேட் ஆனாலுமே திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு வீடு, வாசல், சொத்துக்கள், வாகனம் எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களோட உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஆன்மீக விஷயத்துல ஈடுபாடு உள்ளவங்களா இருப்பாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நீதி, நேர்மை, நியாயத்துக்கு கட்டுப்பட்டவராகவே இருப்பாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் சுயநலத்தோட தந்திரத்தோட சிந்திப்பாங்க. அதே போல கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் தான் இந்த குடும்பத்தை ரன் பண்ணுவேன், என்கிட்ட விட்டுடணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. மேலும் பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணைவரின் தாயார் அல்ல தந்தையார் இல்லைன்னா மாமியார் இல்ல மாமனாரால பிரச்சனைகள், சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துல வரும். அது கூட மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அப்போ மேஷராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங் நீங்க காட்டுற அந்த ஈக்குவல் லவ் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட இருந்து கிடைக்கிறதால சில நேரத்துல கடுப்பாகி மன வருத்தத்தை அடையக்கூடியவங்களா இருக்கீங்க. இது வந்து கர்மா தான். ஆனாலும் மேஷராசி பொதுவாகவே அவங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. காதலிச்சிட்டா கூட சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டா இருந்தாலுமே அவங்களுக்காக கடைசி வரைக்கும் இருக்கணும், அவங்க கூட கடைசி வரைக்கும் நிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் அப்படிதான் நினைப்பாரு. பெருசா ரொம்ப டீப்பா க்ளோஸா இல்லாம இருப்பாரு. ஆனா அதுக்காக வாழ்க்கை துணையை விட்டுட்டு போகணும், பிரிஞ்சு போகணும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. பிரிவுகள் வந்து குறைவாதான் இருக்கும். மோஸ்ட்லி தோஷம் இருக்கு, கலஸ்தர தோஷம் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அவங்க பிரிஞ்சு போறது. பொதுவா இவங்களுடைய பிரிவுகள் வந்து சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பெருசா பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்காது. தொழில் ரீதியாக ஒரு பிரிவு இருக்கும், இல்லை ஏதோ ஒரு ரீதியாக தற்காலிக பிரிவு ஏற்பட்டு பிறகு சரியாயிடும். பெரும்பாலும் ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல எட்டு பேர் வந்து பிரியறது இல்ல. இதுதான் மேஷ ராசி மேஷ லக்ன லக்னத்துல பிறந்தவங்களுடைய குடும்ப வாழ்க்கை. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் வந்து கொஞ்சம் செல்ஃபிஷா இருந்தாலுமே பொருளாதார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. உதவி பண்ணக்கூடியவராகவே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு முன்னேற்றங்கள் அவரால் ஏற்படும். மொத்தத்துல உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து தோஷங்கள் இல்லாம இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், பிள்ளைகளும் நல்லா படிச்சு முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க, உயர் பதவிக்கு போகக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அப்படி இல்லை தோஷங்களோடு இருக்காங்க அப்படின்னா நூத்துக்கு ஒரு பத்து பேர் அப்படின்ற அளவுக்கு தான் பிரிகிறாங்க. தொண்ணூறு சதவீதம் பிரியறது இல்ல. மேஷ ராசியில பிறந்தவங்க எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னா முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க வந்து கேதுவின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. சோ நீங்க வந்து விநாயக பெருமான வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருவண்ணாமலை கிரிவலம் போறது, பௌர்ணமி நாட்கள்ல பண்றது, இந்த மாதிரி விஷயத்த நீங்க மூன்று அமாவாசை மூன்று பௌர்ணமி நாட்கள்ல பண்ணும் பொழுது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா கணவன் மனைவியா நீங்க சேர்ந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்களும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். ஆக மேஷ ராசியில பிறந்தவங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் விநாயகர் வழிபாடு நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் நீங்க சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.